கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு பயந்திருக்கிறீங்களா? அவருடைய வழியில் நடக்கிறீங்களா? ஆண்டவருடைய நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்குமாம், அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்குமாம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நீங்க இயேசுடைய நிழலின் கீழ் வாருங்க, ஆண்டவர் உங்களை பாதுகாத்து கொள்ளுவார். அவருடைய செட்டையின் கீழ் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் மாற்றி போடுவார். அவர்கிட்ட ஆரோக்கியம் இருக்கு, தேவனுடைய வழியில் பாதுகாப்பு இருக்கு. இயேசுவின் நிழலின் கீழ் வரும்போது நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவீங்க, புது மனிதனாக மாறுவீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளுவார். இன்னைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தினூடாக உங்களிடம் ஏன் பேசுறார் தெரியுமா? நீங்க அவருடைய செட்டையின் நிழலின் கீழ் வாருங்கள் என்று உங்களை அழைக்கிறார். அழைக்கிற தேவன் உண்மை உள்ளவர், அவர் உங்களை பாதுகாக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளின் மேல் நீதியின் சூரியனை உதிக்க செய்வார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உமது பாதுகாப்பு தங்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் உமது செட்டையின் நிழலின் கீழ் தங்க உதவி செய்யுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, அவர்களை ஆசீர்வதியுங்க, உம்முடைய வழியில் அழைத்து கொண்டு வாங்க. இன்னும் அதிகமாக உம்மை கிட்டி சேர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.